இவ்வுலகையும் அண்ட சராசரங்களையும் படைத்த எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். போன மாதம் முழுவதும் நம்மை சுகமும் பலத்துடன் பாதுகாத்த நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போமாக. இந்த மாதத்தை துவங்கும் போதும் அக்டோபர் 1ஆம் தேதி நாம் துவங்கும் பொழுதும் கர்த்தாதி கர்த்தரை ஸ்தோத்திரித்து துவங்குவோமாக. இன்றைக்கு நாம் தியானிக்கும் வசனம் 148வது சங்கீதத்தில் 1-12 வரை. ஸ்தோத்திரங்கள், எல்லா துதி ஸ்தோத்திரங்களையும் வானாதி வானங்களையும் பூமியில் உள்ளவைகளையும் உண்டாக்கின கர்த்தரை நம்ம துதிப்போமாக. வானங்களில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவைகளும் அதில் உள்ளவர்களுமாகிய யாவரையும் கர்த்தரை துதியுங்கள். வானத்தில் உள்ள தூதர்களே, அவருடைய சேனைகளே, கர்த்தரை துதியுங்கள் என்று கூறுகிறார். வானங்களே, ஆகாய மண்டலமே, கர்த்தரை துதியுங்கள். சூரிய சந்திரரே, பிரகாசமுள்ள சகல நட்சத்திரங்களே, அவரை துதியுங்கள். கர்த்தர் கட்டளையிட அவைகள் சிருஷ்டிக்கப்பட்டவைகள். அவர் அவைகளை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நிலைக்கும்படி செய்தார். மாறாத பிரமாணத்தை அவைகளுக்கு நியமித்தார். பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, சகல நியாயாதிபதிகளே, பிரபுக்களே, வாலிபரே, கன்னிகைகளே, பிள்ளைகளே, முதிர் வயது உள்ளவர்களே, கர்த்தரை துதியுங்கள். பூமியிலுள்ள மகா மச்சங்களே, அக்கினியே, கல்மழையே, மூடுபனியே, பெருங்காற்றே, அவரை துதியுங்கள். மலைகளே, சகல மேடுகளே, சகல கேதுருக்களே, கனி மரங்களே, அவரை துதியுங்கள். காட்டு மிருகங்கள், சகல நாட்டு மிருகங்களே, ஊரும் பிராணிகள், இறகுள்ள பறவைகளே, அவரை துதியுங்கள். கர்த்தருடைய மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலானது. இந்த சங்கீதத்தில் வானத்தில் உள்ளவர்கள், வானத்தில் உள்ளவைகள், பூமியில் உள்ளவர்கள், பூமியில் உள்ளவைகள், கர்த்தரால் சிருஷ்டித்த உயிர் உயிரற்ற பொருட்கள் யாவும் கர்த்தரை துதிக்கும்படி கூறுகிறார். சில வேளை சொல்லுவார்கள், நாம் துதிக்காவிட்டாலும் இந்த கல்லுகளையோ அல்லது மரங்களையோ துதிக்கும் என்று. கர்த்தருடைய படைப்புகளை ஒவ்வொன்றையும் உன்னிப்பாக கண்ணோக்கும் போது அல்லது ரசிக்கும்போது கர்த்தர் எவ்வளவு வல்லமையாய், அதிசயமாய், அற்புதமாய் படைத்திருக்கிறார் என்று நமக்கு தெரிகிறது. மேலும் அவைகள் ஒவ்வொன்றும் ஒன்றோடொன்று பிணைப்பட்டு உதவியாகவும் இருக்கிறது. உதாரணமாக தாவரங்கள் தங்களுக்கு சூரியன், காற்று, நீர், குளோரோஃபில் போன்றவைகளின் உதவியினால் உணவை, அதாவது ஸ்டார்ச்சை தயாரிக்கிறது. அது அவைகளுக்கு மட்டுமல்ல, மற்றுமுள்ள உயிருள்ள பிராணிகளுக்கும் உணவாக பயன்பட உதவுகிறது. அதே போல் உயிருள்ள பிராணிகள் மற்ற உயிரற்றவர்களுக்கு பயனுள்ளதாக, உயிருள்ளவைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கிறது. நமக்கு இயற்கை ரசிக்கத்தக்கதாகவும் சமாதானம், சந்தோஷம் கொடுப்பவைகளாகவும் இருக்கிறது. இறுதியில் நம்முடைய வாழ்க்கை கர்த்தரை துதிக்கும் வாழ்க்கையாக அமைய வழி நடத்துகிறது. ஜெபம்.
அன்புள்ள கர்த்தாவே, உம்முடைய படைப்புகளை நாங்கள் அனுபவிக்கும் போது உம்மை துதிக்காமல் இருக்கவே முடியாது சுவாமி. உம்முடைய அதிசயமான அற்புதமான கிரியைகளை நாங்கள் நினைக்கும் பொழுது நீர் எவ்வளவாக வல்லமை உள்ளவராக, மகிமை உள்ளவராக, துதிக்கு பாத்திரவனாக இருக்கிறீர் என்று நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் சுவாமி. ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. கர்த்தருக்கே கனமும் மகிமையும் துதியும் உண்டாவதாக. ஆமேன். அல்லேலூயா.